குருஜி சொன்ன விஷயங்கள் எல்லாம் 100% உண்மையான விஷயங்கள். என்ன மனம் கொஞ்சம் இப்போ வந்து நல்ல ஆரோக்கியமாகவும் சரி பலமாகவும் சரி இருக்குது. அது குருஜியோட வாக்கு தான். அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே சாதகமான விஷயங்கள். இந்த இனி வரும் காலங்கள் எனக்கு நல்ல நாட்கள் அமையும் என்று கூட சொன்னார். உண்மைக்கும் ரொம்ப நன்றி.
ரிஷபம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் 6, 2025. ரிஷபம் ராசிக்குரிய கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் ஆகிய நட்சத்திரத்தினருக்கான பலன்களை விரிவாக பார்க்கலாம். கிருத்திகை கவனம் வேண்டும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கவனமாக செயல்பட வேண்டிய நாள். முக்கிய முடிவுகளை எடுப்பதில் கூடுதல் முன்னேற்பாடு தேவை. பணியிடம் அலுவலகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். சக ஊழியர்களின் ஆதரவை பெற சிரத்தையாக செயல்பட வேண்டும். மேலதிகாரிகளுடன் சரியான தொடர்பு வைத்துக் கொள்ளவும். வேலை தேடுகிறவர்களுக்கு சிறிய தாமதங்கள் ஏற்படலாம். தொழிலில் சில மாற்றங்கள் ஏற்படலாம். போட்டி அதிகரிக்கலாம். இதனால் திட்டமிட்டு செயல்பட வேண்டும். முதலீடுகளை அலசிவிட்டு மேற்கொள்ளவும். வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெறுதல் முக்கியம். குடும்பம். குடும்பத்தில் சில கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். உறவினர்களுடன் அமைதியாக பேசி பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும். நெருங்கியவர்களின் ஆதரவை பெற பொறுமை அவசியம். உடல் நலம். மன அழுத்தம் ஏற்படக்கூடும். தியானம் பயனளிக்கலாம். உணவில் கவனம் செலுத்த வேண்டும். வாகனம் செலுத்தும் போது அதிக கவனம் தேவை. பரிகாரம். துர்க்கை அம்மனை வழிபடுதல் சிறப்பான பலன்களை தரும். ஆலமரத்திற்கு நீர் ஊற்றுவது பயனளிக்கும். ரோகிணி ஆர்வம் உண்டாகும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆர்வம் அதிகரிக்கும் நாள். புதிய விஷயங்களை அறிந்து கொள்ளும் ஆவல் உருவாகும். பணியிடம். புதிய பொறுப்புகளை ஆர்வத்துடன் ஏற்கலாம். தொழிலில் புதிய வாய்ப்புகளை ஆராய்வது நல்லது. வேலை தேடுபவர்களுக்கு உதவிகள் கிடைக்கும். சக ஊழியர்களுடன் நல்ல உறவு ஆய்கொள்ளவும். தொழில். புதிய முதலீடுகளுக்கான யோசனைகள் வரும். பங்குச் சந்தையில் முதலீடு செய்வதற்கு சிறந்த நாள். தொழிலில் இருந்த பிரச்சனைகள் குறையும். வருமானம் மேம்படும். குடும்பம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உறவினர்கள் ஆதரிப்பார்கள். வீட்டு செலவுகளில் சிறிய மாற்றங்கள் செய்யலாம். உடல் நலம். ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்வது நல்லது. உடல் சோர்வு ஏற்படலாம். ஓய்வெடுக்க வேண்டும். பயணம் மேற்கொள்ள வேண்டுமெனில் முன்பே திட்டமிடவும். பரிகாரம். விஷ்ணு வழிபாடு சிறந்த பலன்களை தரும். சிவன் கோவிலில் வழிபாடு செய்யலாம். மிருகசீரிஷம் நெருக்கடியான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சற்று நெருக்கடியான நாள். சில விஷயங்களில் மன அழுத்தம் ஏற்படலாம். ஆனால் மனமோசம் அடைய வேண்டாம். பணியிடம். வேலை தொடர்பான பிரச்சனைகளை சமாளிக்க திட்டமிட்டு செயல்பட வேண்டும். அலுவலகத்தில் சுமையாக இருக்கும்.
மேலதிகாரிகளுடன் கருத்து வேறுபாடுகளை தவிர்க்கவும். முக்கிய முடிவுகளை எடுப்பதை தள்ளிப் போடலாம். தொழில் வியாபாரத்தில் சில சவால்கள் எதிர்க்கலாம். புதிய முதலீடுகளில் ஈடுபடாமல் இருக்கவும். பழைய கடன்களை அடைக்க முன்வரலாம். செலவுகள் அதிகரிக்கும். குடும்பம். குடும்பத்தில் அமைதி காத்திருக்கவும். உறவினர்களுடன் மன அழுத்தம் ஏற்படாமல் கவனமாக இருப்பது நல்லது. குடும்பத்தினரின் தேவைகளை புரிந்து கொள்ளவும். உடல் நலம். அதிக சோர்வு உணரலாம். ஓய்வு எடுத்துக் கொள்ளுங்கள். உணவு மற்றும் உடல் நலனில் கவனம் செலுத்தவும். தூக்க குறைபாடு இருந்தால் சரி செய்ய முயற்சிக்கவும். பரிகாரம். சனி பகவானை வழிபடுவது நன்மை தரும். கருப்பு உளுந்து மற்றும் பழங்கள் பரிசளிக்கலாம்.